ஹாங்காங்கில் இருந்து சிங்கப்பூர் வழியாக சென்னை வரும் விமானத்தில் விலை உயர்ந்த பொருட்களை கடத்தி வருவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த விமானம் சென்னை வந்ததும் பயணிகளை அதிகாரிகள் கண்காணித்தனர். அதில் ஒரு ஆசாமி மீது சந்தேகம் வந்தது. அவரை தனி அறையில் வைத்து சோதனை செய்தனர். அவரது பையில் விலை உயர்ந்த இரண்டு வாட்ச் இருந்தது. நிபுணர்களை வைத்து அதை ஆய்வு செய்தனர். ஒரு watch Patek Phillips fifty seven four zero வகை என்பதும், இன்னொன்று Breguet twenty seven five nine வகை என்பதும் தெரிந்தது. இந்த விலை உயர்ந்த வாட்ச் இந்திய சந்தையில் கிடையாது. இவற்றின் மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் இருக்கும் என்று அதிகாரிகள் கூறினர். வாட்சை பறிமுதல் செய்து ஆசாமியை விசாரித்தனர். அவன் அளித்த வாக்குமூலம்: நான் ஹாங்காங் ஏர்போர்ட்டில் நின்றிருந்த போது இரண்டு பேர் வந்தனர். வாட்ச் பார்சலை கொடுத்தனர். அப்போது எனக்கு அதில் என்ன இருக்கிறது என்பது தெரியாது. சென்னை சென்றதும் தங்கள் ஆட்கள் இரண்டு பேர் இந்த பார்சலை வாங்கிக் கொள்வார்கள் என்றனர். பொருளை பத்திரமாக சேர்த்தால் கணிசமான தொகை கிடைக்கும் என்று உறுதியளித்தனர். என்னை அவர்கள் செல்போனில் போட்டோ எடுத்து சென்னையில் உள்ள ஆட்களுக்கு அனுப்பி வைத்தனர். பணத்துக்கு ஆசைப்பட்டு நானும் கடத்தி வந்தேன் என்று ஆசாமி கூறினார். குருவி போல் செயல்பட்ட கடத்தல் ஆசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னணியில் உள்ள கடத்தல் கும்பலை தேடி வருகின்றனர்.